மழையால் வீணான நெல் மணிகள். நெல் ஈரப்பத அளவை அதிகரிக்க மத்திய அரசுக்கு தமிழக அரசு கோரிக்கை. தமிழகம் விரைந்த மத்திய அரசின் ஆய்வுக்குழு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். 22% ஈரப்பதம் உள்ள நெல் மணிகளை கொள்முதல் செய்ய மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளோம் என தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் கருவேலங்கடை, சின்னத்தும்பூர், திருவாய்மூர் ஆகிய கிராமங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட குறுவை நெற்பயிர்களை நேற்று ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது: பருவமழையால் நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கிய செய்தி அறிந்தவுடன் முதல்வர் டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். அதில் நெல் விளைகின்ற அனைத்து மாவட்டங்களிலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் வாங்கப்படும் நெல்களை பாதுகாக்க வேண்டும், உடனடியாக அதனை அரவை ஆலைக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் துறை சார்ந்த அலுவலர்களுடன் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வுப் பணிகளை நடைபெற்று வருகின்றன. அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை நெற்பயிர்கள் பாதிப்பு, சம்பா நெற்பயிர்கள் பாதிப்பு குறித்து ஆய்வு செய்து முதல்வரிடம் அறிக்கை சமர்ப்பித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். டெல்டா மாவட்டங்களில் ஆய்வு என்ற பெயரில் எதிர்க்கட்சிகளின் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி நாடகமாடி சென்றுள்ளார். அதிமுக ஆட்சியில் ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தில் ஒரு நாளைக்கு 600 நெல் மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யப்பட்டன. அதிமுக ஆட்சியில் 1000 மூட்டை வரை நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. மழை பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் 33% பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும். மேலும் 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளோம் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் விவசாயிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத அளவை 17இலிருந்து உயர்த்துவது தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்காக மத்திய குழு தமிழகம் வந்துள்ளது. நெல் கொள்முதல் செய்வதற்கான அதிகபட்ச ஈரப்பத அளவை 17% என மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. தமிழகத்தில் பலத்த மழை பெய்து வருவதால் அதன் அளவை 22% உயர்த்த வேண்டும் என மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்த நிலையில், இதையடுத்து நெல்லின் ஈரப்பத அளவை ஆய்வு செய்வதற்காக 3 குழுக்களை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த குழுக்கள் இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்களிலும் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளன. அதன்படி சனிக்கிழமையான இன்று முதல் குழுவானது செங்கல்பட்டிலும், இரண்டாவது குழுவானது தஞ்சாவூர் மயிலாடுதுறையிலும், மூன்றாவது குழு திருச்சி புதுக்கோட்டையிலும் ஆய்வு மேற்கொள்கின்றன. இதனைத் தொடர்ந்து நாளை முதல் குழுவானது திருவள்ளூர் காஞ்சிபுரத்திலும், இரண்டாவது குழுவானது திருவாரூர் நாகப்பட்டினத்திலும், மூன்றாவது குழுவானது மதுரை நெல்லின் ஈரப்பத அளவை ஆய்வு மேற்கொள்ள உள்ளன.